Hi, hello, welcome to AnandPavi official.
Hi, hello, வணக்கம் and welcome to Anand Pavi official. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் வெட்டிங்கோட அவுட்டோர் ஷூட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கல்யாணம் கூட சீக்கிரம் முடிச்சிடலாம், அந்த வெட்டிங் ஃபோட்டோஸ் வாங்குறதுக்குள்ளே ஐயோ ரொம்ப கஷ்டம். அது எப்படியோ நாங்கள் வாங்கி கல்யாணம் முடிஞ்சு 1 இயர் ஆயிடுச்சு.
1 year ஆயிடுச்சு கல்யாணம் முடிஞ்சு.
வீடியோ வாங்கிட்டோம். அவுட்டோர் வீடியோ எங்களுக்கு பார்த்த வரைக்கும் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. சரி, அதை நம்ம ஆனந்த் பவி ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த வீடியோ அடுத்து போடுறோம், பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ராசாத்தி ராசாத்தி உள்ளத்த மயக்கி மகராசி மகராசி பூ போல பூத்தாயடி. ராசாத்தி ராசாத்தி வேகத்த தந்த நீ மகராசி மகராசி வான் போல வந்தாயடி. ஓ மயக்கும் கண்ணால விழுந்தேனே பெண்ணால, என் முன்ன வந்தவ என்னோட காதலி நீ. ராசாத்தி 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 உள்ளத்த மயக்கி மகராசி மகராசி பூ போல பூத்தாயடி. கனியே கனியே என் பூங்கனியே, உன்னை பார்த்ததும் கவிதை கொட்டுதே. கிளியே கிளியே என் பைங்கிளியே, குரல் கேட்டதுமே பாடல் வருதே. ஐயோ என்னடி வேணும் உனக்கு தாரே, எல்லாத்தையும் அள்ளி தாரேண்டி. மழையே ஜதியே இசையே கனவே நீதாய சங்கீதமே. ராசாத்தி ராசாத்தி உள்ளத்த மயக்கி மகராசி மகராசி பூ போல பூத்தாயடி. ஓ ராசாத்தி ராசாத்தி வேகத்த தந்த நீ மகராசி மகராசி வான் போல வந்தாயடி. ஓ மாயக்கும் கண்ணால விழுந்தேனே பெண்ணால, என் முன்ன வந்தவ என்னோட காதலினி. ராசாத்தி ராசாத்தி வேகத்த தந்த நீ மகராசி மகராசி வான் போல வந்தாயடி.
எல்லாரும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து எங்களோட லைஃப் டைம் மெமரிஸ். அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்புறம் வந்து மறக்காம வந்து நாங்க ஷார்ட்ஸ்ல வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். எப்படின்னா கண்டென்ட் வீடியோவா போடுறதா இல்ல வந்து ரீல்ஸ் மாதிரி பண்றதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுல வந்து நிறைய பேர் வந்து கண்டென்ட்டா போடுங்க கண்டென்ட்டா போடுங்க அப்படிதான் சொல்லியிருந்தீங்க. அதை கண்டிப்பா இனிமே ஷார்ட்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து கண்டென்ட் ஷார்ட்ஸ் எல்லாமே போடுறதுக்கு ரெடியா இருக்கும். அடுத்து என்னன்னா வாரத்துல ஒரு 2 லாங் வீடியோவாவது போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அது எந்த மாதிரி போடலாம்னு இன்னும் யோசிச்சுட்டே தான் இருக்கும். பிராங்க், டேரு அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு போடலாம் அப்படின்னு சொல்லி டெய்லி லைஃப் ஸ்டைலு அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு போடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். பாப்போம், இந்த வீடியோக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து மறக்காம ஐடியாஸ் எல்லாம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அப்புறம் இது மறந்துட்டேன், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.